Taste Daily. Taste the Daily.
சமீபத்தில் ஸ்க்ரப் டைபஸ் என்ற பாக்டீரியா தொற்று பரவலாக அதிகரித்து வரும் நிலையில் அது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ள சுகாதாரத்துறை பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் ஸ்க்ரப் டைபஸ்க்கான அறிகுறிகள் என்ன, சிகிச்சை முறை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விளக்கியுள்ள மருத்துவர் லோகு விக்னேஷ், ஓரியன்டிகா சுட்சுகா முஷி என்னும் பாக்டீரியா கிருமியால் பாதிக்கப்பட்ட பூச்சிகள் கடிப்பதன் மூலம் மனிதர்களுக்கு ஸ்க்ரப் டைபஸ் என்ற பாக்டீரியா நோய் தொற்று பரவுவதாக கூறியுள்ளார்.
தொற்று ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு எண்டமிக் டிசீஸ். அதாவது வந்துட்டு சில குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நோய். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், அப்புறம் ராணிப்பேட், வேலூர் இந்த மாதிரியான ஏரியாக்களில் இருக்கக்கூடிய புதர்களில், வனப்பகுதிகளில் நமக்கு வந்து இந்த கிருமிகள் அதிகமாக காணப்படுது. இந்த மாதிரியான கிருமிகள் தாக்குதல் வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்போ அடையலாம்னா, நம்ம இந்த மாதிரி வந்துட்டு அந்த வனப்பகுதிகளுக்கோ இல்லை வந்துட்டு அந்த மாதிரியான செடிகள் இருக்கிற இடங்களுக்கோ நம்ம போகும்போது ரொம்ப ரொம்ப அதீத கவனத்தோடு போகணும். ஏன்னா அந்த கிருமிகள் வந்து நம்மளை கடிக்கிறது மூலமாக தான் இந்த நோய் பரவுது. ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வைரஸ் காய்ச்சல் போலத்தான் இதற்கான அறிகுறிகள் இருக்கும் என்று எச்சரித்துள்ள மருத்துவர், தலைவலி அதிகமாக இருந்தாலோ அல்லது உடல் சோர்வு அதிகம் இருந்தாலோ மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் என அறிவுறுத்தியுள்ளார்.
இதனால் ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நார்மல் காய்ச்சல் மாதிரியே தான் இருக்கும், வைரஸ் காய்ச்சல் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் தலைவலி அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் ஃபீவர் பார்த்துட்டோம்னா 102, 103ன்னு போகும். அதே சமயத்தில் குழந்தை ரொம்ப சோர்வடையும், ரொம்ப வேர்க்கலாம், கழுத்துகளில் வந்து கட்டிகள் மாதிரி வரலாம். இல்லை வந்துட்டு பெரிய தொந்தரவுகள். இதை ஒழுங்காக கவனிக்காமல் நம்ம இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது நமக்கு சிறுநீரக செயலிழப்பிலிருந்து இது வந்து நுரையீரல் தொற்று அதிகமாகி நுரையீரல் ARDSன்னு சொல்லப்படுற நுரையீரல் செயலிழப்பு வரைக்கும் நமக்கு வந்துட்டு மயோகார்டைட்டிஸ்ன்னு சொல்கிற இருதயத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் வரைக்கும் நமக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்.
கடந்த 20 ஆண்டுகளாகவே ஸ்க்ரப் டைபஸ் என்ற பாக்டீரியா பாதிப்பு உள்ளதாகவும் சென்னையில் தற்போது அது அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள மருத்துவர் தயாளன், பாதிப்பை விரைந்து கண்டுபிடித்து சிகிச்சை அளித்தால் எளிதில் குணப்படுத்திவிட முடியும் என்று தெரிவித்துள்ளனர்.
இல்லை, கடைசி ஒரு 15-20 வருஷமாகவே நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் அதிகமாகிட்டுருக்கு, அதிகரிச்சிட்ருக்கு. சென்னை போன்ற ஏரியாஸில் அதிகமாகிட்டுருக்கு. பொதுவாக வருஷம் ஃபுல்லாகவே பரவுகிற ஒரு விஷயந்தான். பட் மழை காலத்து பிறகு கொஞ்சம் அதிகமாக நம்ம பார்க்குறோம். இது ஜுரம் நம்ம கண்டுபிடித்து ட்ரீட் பண்ணால் ஈஸிலி க்யூரபிள் தான், சீக்கிரம் சரியாகிற ஒரு பிரச்சனை. பட் கண்டுபிடிக்க தவறிட்டால் இல்லை 10-15 நாளைக்கு நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா சில காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம பார்க்கலாம். மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நுரையீரல் பிரச்சனை, ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்னு சொல்லுவோம், ARDSனு சொல்லுவோம். ரெண்டாவது கிட்னி ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் வரலாம். மூணாவது மூளைக்காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம்.
குறிப்பாக வீடுகளை சுத்தமாக வைப்பதோடு சுற்றுப்புறங்களையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ள மருத்துவர், குழந்தைகள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என ஆலோசனை வழங்கியுள்ளார்.
வெளியில் போய் விளையாடுற குழந்தைங்களுக்கு நம்ம அந்த ஷ்ரப்ஸ், அந்த புஷ்ஷஸ்லலாம் வெளியில் போய் விளையாடுற குழந்தைங்களுக்கு ஜாஸ்தி வரலாம். இல்லை வயலில் வேலை செய்கிற பெரியவங்களுக்கு வரலாம். சரிங்களா? ஸோ தற்காப்பு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு full hand shirt, full hand full dress நம்ம போட்டுட்டு விளையாட வைக்கலாம். இல்லை அனாவசியமாக வெளியில் போகிறத தடுத்துக்கலாம்.
விழிப்புணர்வுடன் இருந்தால் ஸ்க்ரப் டைபஸ் பாதிப்பில் இருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என அறிவுறுத்தியுள்ள மருத்துவர்கள், முறையான சிகிச்சை எடுக்காத பட்சத்தில் உயிரிழப்பு அபாயமும் ஏற்படும் என எச்சரித்துள்ளனர்.
Taste Daily. Taste the Daily.